அது வந்து அந்த உடல் ஒன்றா இருந்ததா ஒரே விந்துல உருவானதால அந்த எண்ணங்கள் வரும்.
நடக்கிற மாதிரி நடக்கும் அப்படின்னு சொல்றதுக்கான.
இது ஒரே கருவுல ஒரே விந்துல உருவானதால அந்த தொடர்பு இருக்கும். ஏன் எலி மேலே உட்காந்து புலி மேலே உட்காந்துக்கினா? அப்போ அமாவாசை நாள் முழுமை நாள். அந்த முழுமை நாளில் ஏதாவது ஒரு நல்ல காரியங்கள் செய்தால் நமக்கு
இப்ப சிலருக்கு பாத்தீங்கன்னா ட்வின்ஸ் இரட்டையர்கள் வந்து பிறக்கிறாங்க.
சரி.
அதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆண் பெண் அப்படின்னா பிரச்சனை வரும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்றாங்க. இதை பத்தி நீங்க என்ன சொல்வீங்க?
அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் கிடையாது. அது வாழணும்னா தலைவிதி இருந்தால் ரெண்டும், ஒரு ஆண் ஒரு பொண்ணு பிறந்தா கூட வாழும். சாகணும்னு இருந்தால் பிறந்த உடனே ரெண்டுமே செத்து போடும்.
சரி, இப்போ வந்து அவங்களுக்குள்ள இருக்கிற அந்த ரிசம்ப்ளன்ஸ், இப்போ வந்து இந்த குழந்தை அழுதா அது அழுகும், இல்ல இவங்களுக்கு நடக்கிற மாதிரி நடக்கும் அப்படின்னு சொல்றதுக்கான.
அது வந்து அந்த உடல் ஒன்றா இருந்ததா ஒரே விந்துல உருவானதால அந்த எண்ணங்கள் வரும். அவன் பசின்னா இவன் தாங்க மாட்டான், இவன் பசின்னா அவன் தாங்க மாட்டான், இவனுக்கு கொடுக்குறது அவனுக்கு கொடுக்கணும்னு அவனுக்கு கொடுக்கணும், ஒரே நேரத்தில். அதே தாய் வயிற்றுல இன்னொரு ஒரு வருஷம் பொறுத்து ஒரு குழந்தை பிறந்தா அப்படி வராது. இது ஒரே கருவுல ஒரே விந்துல உருவானதால அந்த தொடர்பு இருக்கும். மற்ற தனித்த விந்துல வந்து ஒரே வயிற்றுல தாங்க போ ஒரு வயசுல தான் பிறந்த, ஒன்றரை வருஷம் பொறுத்து பிறந்த, அதுக்கு இதுக்கு சம்பந்தமே கிடையாது. அன்னைக்கு இருந்த தாய் தப்பனுடைய மனநிலை வேற, இன்னைக்கு இருந்த தாய் தப்பனுடைய மனநிலை வேற.
இப்ப அதே மாதிரி இப்போ தாய்க்கு வந்து அந்த பிரெக்னன்சி டைம்ல அந்த மனநிலைக்கு ஏத்த மாதிரி தான் குழந்தைகளும் இருக்கும் அப்படின்றாங்களே அது.
ஆமா, அது தாயினுடைய எண்ணத்துக்கு ஏற்ற மாதிரி தான் குழந்தை, தாய் தப்பனுடைய எண்ணத்துக்கு ஏற்ற மாதிரி தான் கருவுல வளரும். அது பிறந்து அந்த தொப்புல கட் பண்ண பிறகு அது வேற சுய உயிர் வரும். அது ஏங்கிறதும் இந்த உடலும் ரெண்டும் சேர்ந்து அது எண்ணங்களை உருவாக்கும். அதுக்கேற்ற மாதிரி தான் அது வாழ்க்கை அமையும்.
இப்ப கோவில்கள்ல பாத்தீங்கன்னா இப்போ நிறைய இப்போ திருவிழாக்கள் அதெல்லாம் நடக்கும் போது அந்த ஊர்வலம் அப்படின்றது ஒண்ணு நடக்கும். அப்ப அந்த சாமியை வந்து பாத்தீங்கன்னா ஏதாவது ஒரு வாகனம் மீது தான் வச்சு ஊர்வலமா எடுத்துட்டு போறாங்க. அப்ப அந்த வாகனங்களுக்கும் பாத்தீங்கன்னா ஒரு மிருகம், பறவை அந்த மாதிரி ஏதாவது இருக்கு. அவங்களுக்கும் சேர்த்து கடவுளுக்கு கொடுக்கக்கூடிய அந்த மரியாதை பூஜை எல்லாம் நடக்குது. அதை பத்தி நீங்க என்ன சொல்லுங்க?
உடல்லையே இருக்குது அத்தனையும்.
ம்.
அதனால தான் இப்போ முருகர்னா மயில் மேலே வருவார், சிவம்னா மாட்டு மேலே வருவார் இல்லையா? இப்போ இது மாடுன்னா உடல் தான், மயிலுன்னா காற்று தான். இது எல்லாம் உடலுக்குள்ள இருக்கிறத வெளியே அடையாளமாக வச்சுக்குது. நிஜம் அது இல்லை, உனக்குள்ள இருக்குது நிஜம்.
சரி, இப்ப அப்ப எல்லாமே நீங்க வந்து சொல்ல வர்றது நமக்குள்ளதான் எல்லாமே அடங்கி இருக்கு.
எல்லாம் உனக்குள்ளதான் இருக்குது. உனக்குள்ள இருக்கிறத தான் நீயே பேசுங்கிற, நீயே கேட்டுங்கிற, நீயே தேடிங்கிற. பிள்ளையார் எலி மேலே போலாருன்னா மூலாதாரத்தில் அவர் எலி மேலே தான் இருக்கிறாரு. ஏன் எலி மேலே உட்காந்து புலி மேலே உட்காந்துக்கினா? அதனால எது எது எங்கெங்க எப்படி அமைஞ்சுக்குதோ அதுக்கேற்ற மாதிரி வெளியே சித்தரித்து வச்சுக்குது. அந்த சித்திரம் ஃபுல்லாக உனக்குள்ளதான் இருக்குது.
ம் ம். ஸோ அப்ப சித்தர்கள் பத்தி நீங்க என்ன சொல்வீங்க?
அவங்கள பற்றி நமக்கு பேசவே தகுதி இல்லைன்னு சொல்லுவேன்.
ஓகே.
ஏன்னா கடவுளுக்கு ஈக்குவலானவங்க அவங்க. அவங்கள பற்றி மனிதனே பேசக்கூடாது. பேசுகிற அளவுக்கு மனிதனுக்கு தகுதி கிடையாது.
ம் ம்.
ஏன்னா இவன் செய்யறதெல்லாம் யோகிதானம் செய்யிட்டு ஒரு யோகினை பற்றி பேசியிருந்தா எப்படி நியாயம்? அதனால சித்தர்கள் வந்து பெரிய மகான்கள். அவங்களுக்கு ஈக்குவலாக நம்ம பேசுறதே தப்பு. இப்போ சாய் தர்மா டிவியில் ஒரு வீடியோவில் போட்டார், நித்யானந்த சித்தருன்னுட்டு. நான் உடனே ஃபோன் பண்ணி சொல்லிட்டேன், இது மாதிரிலாம் போடக்கூடாது, எடுத்துருன்ட்டு. ஆனால் யாரோ போட்டதையே நான் எடுத்துருன்ட்டேன். இப்போ அவங்கவுங்களே நான் சித்தருன்னு சொல்லியும் திரியிறாங்க, போட்டுக்கணும் அவங்களே போட்டுன்னு திரியிறாங்க. அது அவங்களுடைய ஆசை. நமக்கு அந்த ஆசைலாம் கிடையாது. மனுஷன் அவ்வளோதான். பேசுறது அனுபவத்தில் பேசுகிறேன். நான் ஒன்றும் படிப்பாளி கிடையாது, பெரிய அறிவாளி கிடையாது. பெரிய பெரிய அறிவாளிகள், பெரிய பெரிய மகான்கள், பெரிய பெரிய ஞானிகள் பேசின உலகம் இது. இந்த உலகத்தில் ஏதோ என் அறிவு கட்டினது, என் அனுபவத்துக்கு கட்டினது பேசுறேனே தவிர நான் படிச்சு கிடிச்சு பேசலம்மா, அனுபவத்தில் பேசுங்கிறேன். நான் ஒன்றும் மகான் கிடையாது, நான் மனுஷன்.
ஐயா, இப்போ அமாவாசை நாள்ல வந்து நல்ல காரியங்கள்லாம் பண்றாங்க. ஆனா இப்போ வந்து பாத்தீங்கன்னா அமாவாசை அப்படின்றது வந்துட்டு ஒரு இருட்டான ஒரு தினம், நிலவு இல்லாத ஒரு தினம். அன்னைக்கு வந்து ஆனா நல்ல காரியங்கள் பண்ணலாம் அப்படின்ட்டு நிறைய பேர் இந்த தொழில்ல அந்த மாதிரி எல்லாம் பண்றாங்க. இதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன?
எது ஒன்றுமே முழுமை நாளில் பண்ணலான்னு அர்த்தம். அமாவாசை வந்து ரெண்டு நாள் முன்னே எதுவும் செய்ய மாட்டாங்க.
ம்.
அமாவாசை போய் ரெண்டு நாள் பொறுத்து எதுவும் செய்ய மாட்டாங்க.
ம்.
அப்போ அமாவாசை நாள் முழுமை நாள், அந்த முழுமை நாளில் ஏதாவது ஒரு நல்ல காரியங்கள் செய்தால் நம்ம கை கூடும் அப்படின்ற நம்பிக்கை. அதே நேரத்தில் பௌர்ணமி, முழு பௌர்ணமி அன்னைக்கு நல்ல காரியங்கள் செய்வாங்க, எல்லா ஆசிரமங்களும் வழிபடுவாங்க. அதே நேரத்தில் ரெண்டாவது நாள் பௌர்ணமி முடிஞ்சு ரெண்டாவது நாள் எதுவும் செய்ய மாட்டாங்க. அப்போது மனிதன் என்ன நினைக்கிறான்னா, எது முழுமையாக இருக்குதோ அதில் நல்ல காரியங்கள் செய்யும்போது நம்ம முழுமை அடைவோம் அப்படின்ற நம்பிக்கையில் செய்யறதுமா இது.
ஓகே. அப்ப நீங்க என்ன சொல்வீங்க? அப்படி நல்ல நாள் பார்த்து அதெல்லாம் பண்றது ஓகே, இல்லைன்னா நீங்க எல்லாமே ரொம்ப பாசிட்டிவா எல்லாமே இல்ல நடக்கிறதா நடக்கும்னு சொல்வீங்க இல்லையா?
ஆமாம் ஆமாம்.
இப்ப இந்த விஷயத்துல நீங்க என்ன சொல்வீங்க? இப்ப நீங்க ஒரு தேய்பிறையில
என்ன சொல்கிறேன், அவன் நம்பிக்கையை பொறுத்து இது. ஏன்னா நான் சொல்கிறபடி உலகத்தில் யாரும் நடக்க முடியாது, நடக்கவும் மாட்டான். அது எனக்கு நல்லா தெரியும். ஆனால் இருந்தும் நான் ஏன் சொல்லின்னு இருக்கிறேன்னு சொன்னால், அவன் இன்னைக்கு இல்லைனாலும் என்னைக்கோ ஒரு நாள் உண்மையை உணருவான் அப்படின்றதுக்காக நான் சொல்லிக்கிறேனே தவிர, இப்போ தெய்வம் உனக்குள்ளே இருக்குதுன்னு சொல்கிறேன், யார் தேடுவான்? எல்லாரும் தேடுவானா? தேட மாட்டான். ஆனால் நான் சொல்கிறது என் கடமை, நான் சொல்லிங்கிறேன். நான் சொன்னதால் எல்லாரும் மாறிடுவான் நான் நம்பினா என்னை விட முட்டாள் யாரும் இருக்க மாட்டான். ஏன்னா எந்த ஒரு மனிதனுக்கும் அவன் மனசுக்கு எது பிடிக்குதோ அதுதான் செய்வான், மற்றவன் சொல்கிறத கேட்க மாட்டான். அப்போ அவனுக்கு அமாவாசையில் செய்யலான்னு அவனுக்கு பிடிச்சதுன்னா அவன் அமாவாசையில் தான் செய்வான். வானாப்பா அமாவாசையில் செய்யாதுன்னா கேம்ப போ போயா நீ, எனக்கு தெரியும் அப்படின்னுவான். அதனால் என்னுடைய கடமைகள், நான் மனுஷன் கேட்பான், மனுஷன் மாறிடுவான், மனுஷன் திருந்திடுவான் அப்படின்னு நான் பேசுறது இல்லைம்மா. என்னுடைய கடமைகள் நான் சொல்ல வேண்டியது உண்மைகளை சொல்லுவேன். நீ எடுத்துக்கினா எடுத்துக்கோ, எடுத்துக்கலனா போ, அது உன்னுடைய சௌகரியம். நீ எடுத்துக்கணும்னு நான் கட்டாயப்படுத்த மாட்டேன், எனக்கு அந்த வேலையும் கிடையாது. அதனால் நான் நிஜங்களை சொல்லின்னுக்கிறேன். நார்வேலேருந்து ஒரு அம்மா எனக்கு ஃபோன் பண்ணாங்க.
அந்த அம்மா வந்து எல்லா ஆன்மீகவாதி பேச்சையும் கேட்குறாங்க, எல்லா சாமியார் பேச்சுங்களும் கேட்டிருக்கிறாங்க, இப்போ என் பேச்சும் கேட்குறாங்க. அந்த அம்மா என்ன சொல்கிறாங்க, நான் எல்லார் பேச்சையும் கேட்டிருக்கிறேன் சாமி, உங்களுக்கு மு முன்னாடி யாருமே உங்களை மாதிரி பேசலை, உங்களுக்கு பின்னாடி யாரும் உங்களை மாதிரி பேசவும் முடியாது அப்படின்றாங்க. இது ஏன், எப்படி அவங்களுக்கு? யாரோ ஒரு சிலருக்கு அவங்க நான் பேசுகிற பேச்சு மனசு தொட்டிருக்குது. ஏன்னா நான் படிப்பறிவு இல்லாதவன், நான் இலக்கணம் தெரியாது, இலக்கியம் தெரியாது, நான் காலேஜ் போய் படிக்கலை, எந்த ஒன்றாம் கிளாஸ் கூட ஸ்கூல் வாசப்படி போய் படிக்கலை. ஆனால் நான் பேசுறது அனுபவம். அனுபவத்துக்கு ஈக்குவலாக வேற எந்த படிச்சினாலும் ஆயிரம் பொய் தான் படிப்பேன். அனுபவம் மட்டும்தான் நிஜம். அதனால அந்த நிஜத்தை சொல்லுங்கிற அது சில பேருக்கு பிடிக்குது, சில பேருக்கு பிடிக்காது. ஆனால் பிடிக்குதுன்றதுக்காக மற்றவங்களுக்கு பிடிக்கணும்னு நான் பேசினா பொய் பேசுவேன். எனக்கு மற்றவங்களுக்கு பிடிக்குதா பிடிக்கலையா அதை பற்றி யோசிப்பேன். நிஜம் சொல்லுவேன். எடுத்தா எடு, எடுக்கல நான் போ. உனக்கு பிடிக்கணும்னு நான் பேசினா உனக்கு போக போய் பேசுவேன் நான். எனக்கு அது இல்லை வேலை. அப்படி பேசுங்கிறம்மா.
அப்போ உங்களுக்குள்ள இந்த மாதிரியான மாற்றங்கள் எப்போ நடந்தது? ஏன்னா ஸ்கூலுக்கே போலன்றீங்க.
எனக்கு ஆறு வயசுலேருந்து இருக்கிறேன் நான்.
ஆ.
இன்னைக்கு ஏப்ரல் வந்தால் இருபத்தி ஒம்பது வந்ததுன்னா எழுபத்தி நாலு வயசாகுது. இந்த எழுபத்தி மூணு வருஷத்தில் ஆறு வயசுலேருந்து இதை ஆராய்ச்சி பண்ணிக்கிறேன், எது நிஜம் எது பொய், எது நிஜம் எது பொய்ன்ட்டு. இப்போ இவங்கெல்லாம் எழுதி வச்சதெல்லாம் நிஜம்தானா அப்படின்னா பாதி நிஜம் பாதி பொய். எல்லாமே பொய்ன்னு சொல்ல முடியாது, எல்லாமே நிஜம்னு சொல்ல முடியாது. பாதி பொய்யும் இருக்குது, பாதி மெய்யும் இருக்குது. அப்போ ஆதியில ஏன் அப்படி பொய் பொய்யும் மெய்யும் சேர்த்து எழுதி வச்சான்னா, உடல்ன்றது பொய், உயிர்ன்றது மெய், ரெண்டும் இணைஞ்சாதான் உலக வாழ்க்கை. அதே மாதிரி ஒரு எழுத்தை பாதி பொய்யை சேர்த்து அதை மிகைப்படுத்தினா தான் படிக்கிறவனுக்கு இன்ட்ரெஸ்ட் வரும். அதனால அப்படியெல்லாம் எழுதி வச்சிட்டாங்க. அன்னைக்கு ரெண்டும் பொய்யும் மெய்யும் சேர்த்து எழுதி வச்சிட்டாங்க. ஆனா இன்னைக்கு நான் சொல்லிங்கிறது மெய்யை மட்டும் நீ புரிஞ்சிக்கோ, பொய்யை விட்டுடு. யாராவது எதையாவது எழுதிட்டு போட்டோம், அவன் எழுதணும்னா மிகைப்படுத்தாத, எழுதணும்னா குறை சொல்லாத. நீ இன்னிய வாழ்க்கைக்கு என்னவோ அதை தேடி எடுத்து அதுக்காக வாழு. ஆதியில சொன்னானேன்னு அது மாதிரி வாழ முடியுமா? ஆதியில கோமணம் கட்டியிருந்தா நீ கோமணம் கட்டி நிப்பியா இன்னைக்கு? ஆதியில குடிமூட்டு இருந்தா குடிமூட்டு நிப்பியா? உன் வாழ்க்கைக்காக உன்னை மாத்திக்கணும் இல்லை, அப்போ இதையும் மாத்திக்கோ. அதுதான் நான் சொல்ற அறிவுரை.
நீங்க இப்போ ஆறாவது வயசுல இருந்து தேட ஆரம்பிச்சீங்க. எப்போ உங்களுக்கு வந்து தெரிஞ்சது கடவுள் நமக்குள்ளதான் இருக்காங்கன்ற ஒரு விஷயம்?
எனக்கு முப்பது வயசுல தெரிஞ்சது.
ஆ, அது எப்படின்னு சொல்ல முடியுமா?
அதெல்லாம் வெளியே சொல்ற விஷயம் இல்லைம்மா, சொன்னால் அது அடையாளம் காட்டக்கூடாது.
இல்ல. ம்.
இப்போ நான் எப்படி அப்படின்னு சொல்றேன், சொல்ல முடியும். ஆனா உன் உயிரை எப்படி இருக்குதுன்னு எனக்கு கொஞ்சம் காட்ட முடியுமா?
காட்ட முடியுமா? அதனால் அது இல்லைன்னு சொல்ல முடியுமா? இல்லைன்னா நீ இருக்க மாட்ட. அந்த மாதிரி ஞானம்ன்றது அவன் அனுபவிக்கக்கூடியதை தவிர எடுத்து அடையாளம் காட்டுற பொருள் இல்லை அது. அதனால் அந்த மாதிரிலாம் காட்ட முடியாது.
இப்போ இந்த மாதிரியான நிலைக்கெல்லாம் வரணும் அப்படின்னா, இப்போ நம்ம இதுக்கு முன்னாடி ஒரு டைம் பேசியிருக்கோம். இப்போ இந்த அசைவம் அப்படின்ற விஷயங்கள்லாம் விட்டுடணும், இதுதான் சாப்பிடணும், அந்த மாதிரி ஏதான விதிமுறைகள் அப்படிலாம் இருக்குங்களா?
ஆமாம், இப்போ இப்போ கூட ஒருத்தர் கே கேட்டார், இப்போ தாவர வகைகள்லாம் சாப்பிட்றது சைவம், மற்ற வகையெல்லாம் சாப்பிட்றது அசைவம்.
ம்.
அப்போ அதை சாப்பிட்டா என்ன, இதை சாப்பிட்டா என்னன்னா, இதை சாப்பிட்டா சாந்தமாக இருப்பா, அதை சாப்பிட்டா மூர்கனாக இருப்பா, அவ்வளோதான் வித்தியாசம்.
ம்.
எதை சாப்பிட்றியோ அதானே உடம்புல ரத்தமாக போகுது. அப்போ அதுக்கேற்ற குணங்கள் தானே உருவாகும்.
ம், ம்.
அதனால ஆன்மீகத்தில் போகும்போது சாத்வீக உணவு சாப்பிட்டீங்கன்னா சாத்வீக குணத்தோட வாழ்வ. உலக விஷயத்தில் ராஜச குணம் பிடிச்சதை சாப்பிட்ட கடிக்கிறது, இடிக்கிறது, குத்துறதை சாப்பிட்டீங்கன்னா உன் குணமாக அதே மாதிரி வரப்போகுது.
ம், ம்.
இரக்கம் இல்லாத மனம் ஆகிடும். இவ்வளோதான் வித்தியாசம்.
இது பார்க்கறதோட மட்டும் நிறுத்திடாதீங்க. உங்களுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்குமே இந்த வீடியோ பத்தி ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கீழே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. நன்றி, ஆத்மா வணக்கங்கள்.